தட்டான் பறந்தால் கிட்ட மழை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய நேரம் தட்டான் பூச்சிகள் பறக்கிறத பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் மழை நிச்சயமாக வரும். இப்போ காலகட்டத்தில் அதிகமாக தட்டாம்பூச்சிகளை நம்மளால் பார்க்க முடியல. இதுக்கு அதிகமாக தெளிக்கப்படுற ரசாயன பூச்சிக்கொல்லிகள் காரணமாக இருக்கலாம். ஆனால் தட்டான் பறந்தா நிச்சயமாக மழை வரும். அதே மாதிரி மழை பெய்து ஓஞ்ச பிறகு ராத்திரி அதிகமாக தவளைகள் கத்துனாலும் அதுக்கப்புறம் மழை வராது. இயற்கை நமக்கு சில குறியீடுகள் மூலமாக காலத்தை கணிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதை கவனிக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும்.